நம்முடைய நடைமுறை வாழ்க்கையினுடைய பழக்க வழக்கங்களை பற்றி சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக எஸ் ஹப்சா அவர்கள் வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பழக்கங்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரிடத்திலும் சமமாக பழகினார்கள். யாரையும் தீங்கு சொல்லவில்லை. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் பலசாலியானவர்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணத்தில் உறுதியும் துணிச்சலும் மிக்கவர்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சொந்த விஷயத்திற்காக யாரையும் பழிவாங்கியதில்லை. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வந்தன், ஏழை, பணக்கா செல்வந்தன், ஏழை, எஜமானன், அடிமை எல்லோரிடத்திலும் சமமாக பழகினார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு தொல்லைகள் இழைத்தோரையும் மன்னித்து விட்டார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாணம் உடையவர்கள். பார்வையை எப்போதும் தாழ்த்தியே வைத்திருப்பார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ணுதல், பருகுதல் மற்றும் ஆடை அணிதல் இவற்றில் எளிமையை விரும்பினார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தோம்பலில் சிறந்து விளங்கினார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனை காலங்களில் பொறுமையை கடைபிடிப்பார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை அதிகம் வணங்கினார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டின் சின்ன சின்ன வேலைகளை தானே செய்து கொள்வார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தத்தை விரும்பினார்கள், அசுத்தத்தை வெறுத்தார்கள். எனவே நம் நம் அனைவரும் நபியின் பண்புகளையும் பழக்கங்களையும் கடைபிடித்து ஈருலகிலும் வெற்றி பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.